ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரன் ஐயா நடாத்தும் தியான பட்டறை எதிர்வரும் 17ஆம் தேதி காலை 8:30 மணி முதல் 5 மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்.
வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு மக்களுக்கு Anura தரப்பு அளித்த உறுதி. வீதியில் நிறைந்து வழியும் மக்கள் கூட்டம். பல முக்கிய நகரங்களில் கடும் பயண நெரிசல். இன்றும் இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு, வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறல். இலங்கைக்கு ஏற்படவுள்ள ஆபத்து குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். சமூகமயப்பட்ட அரசியலுக்கு அடித்தளம் உள்ளூராட்சி மன்றங்களை ஸ்ரீதரன். தனது விருப்பத்தை திணிக்கும் பொருளாதார திறன் அமெரிக்காவிடம் இல்லை ranil. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 2 பெண்கள் கைது. டொனால்ட் ட்ரம்புக்கு அடுத்த அடி. உக்ரைனுக்கு ஆதரவாக களமிறங்கிய பலம் வாய்ந்த நாடுகள். தொடர்பான விரிவான செய்திகள். வடக்கு மக்கள் எம்மீது கொண்டுள்ள நம்பிக்கையை நிச்சயமாக பாதுகாப்போம் என பிரதமர் கலாநிதி harini அமரசூரிய உறுதியளித்துள்ளார். இந்த மண்ணில் பல திறமையானவர்களும் பண்டிதர்களும் கல்விமான்களும் தோற்றம் பெற்றார்கள். அவர்கள் பல்வேறு காரணங்களால் நாட்டை விட்டு சென்றுள்ளனர். இவ்வாறு புலம்பெயர்ந்தவர்கள் மீண்டும் இலங்கைக்கு திரும்புவார்கள் என நாம் நம்புகின்றோம். அதற்கான சூழலை நாம் ஏற்படுத்தி கொடுப்போம். சரியான வசதிகளும் அபிவிருத்திகளையும் ஏற்படுத்தி கொடுப்பதனூடாக இப்பிரதேசத்தை மேம்படுத்த முடியும். ஆகவே உரிமம் மற்றும் அபிவிருத்தி ஆகியவற்றை நாம் வழங்குவோம். தென்பகுதியில் உள்ள மக்கள் இப்பகுதி மக்களை நேசிக்கின்றார்கள். ஆனால் இந்த மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை முகம் கொடுக்கின்றார்கள். அதற்கு பல காரணங்கள் உள்ளன. கல்வி, சுகாதாரம் மற்றும் கட்டமைப்பு ஆகிய பல துறைகளில் பற்றாக்குறை உள்ளதை நான் அறிவேன். யுத்தம் முடிவடைந்து 16 வருடங்கள் கடந்துள்ள நிலையில் இந்த பிரச்சனைகள் இன்றும் தொடர்கின்றது. இதற்கு நாங்கள் அரச நிர்வாக கட்டமைப்பினூடாக தீர்வை பெற்றுக் கொடுப்போம். 2024ஆம் ஆண்டு அரசியல் ரீதியில் சிறந்த தீர்மானத்தை எடுத்தனர். ஊழலற்ற அரசாங்கத்தை தெரிவு செய்வதர்கள் அதே போன்று நாடாளுமன்ற அதிகாரத்தை முழுமையாக எமக்களித்தார்கள். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாட்டு மக்கள் இன மத விடயங்களுக்கு அப்பாற்பட்டு திறமையான மற்றும் ஊழலற்றவர்களை தெரிவு செய்ய வேண்டும். வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம். அரசாங்கம் என்ற ரீதியில் மக்களின் ஜனநாயக உரிமைகளுக்கு என்றும் முன்னுரிமை அளிப்போம். இந்த மண் பல பிரச்சனைகளையும் இரத்தத்தையும் கண்டுள்ளது. அதனை ஆற்றுப்படுத்துவதற்கான பொறுப்பு எமக்குண்டு. அதற்கான நடவடிக்கைகளை சிறந்த முறையில் வெளிப்படையான தன்மையுடன் மேற்கொள்வோம் என அவர் தெரிவித்துள்ளார். தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு இன்னும் ஒரு நாள் எஞ்சியிருக்கும் நிலையில் கொழும்பு உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் மக்கள் கூட்டம் நிறைந்தது. பயண நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தாண்டை முன்னிட்டு பெருந்திரளான மக்கள் தமது சொந்த ஊர்களுக்கு திரும்பும் ஆர்வத்துடன் பெட்டா, பஸ்டியன் மாவத்தை தனியார் பேருந்து நிலையம் மற்றும் கொழும்பு அரசு பேருந்து நிலையம் ஆகியவற்றில் குவிந்துள்ளனர். காலி, மாத்தறை, கண்டி போன்ற நகரங்களிலும் மக்கள் நீண்ட தூரம் பயணிக்க காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மக்கள் கூட்டம் காரணமாக பல முக்கிய நகரங்களில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல இடங்களில் இன்று இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய சப்ரகமுவ, மேல் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் இன்று மாலை அல்லது இரவில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் புத்தளம், யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் கரையோர பகுதிகளில் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. சூரியனின் வடதிசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இவ்வருடம் ஏப்ரல் மாதம் 5ஆம் திகதியிலிருந்து 14ஆம் திகதி வரை இலங்கையின் அகலாங்குகளுக்கு நேராக உச்சம் கொடுக்கவுள்ளது. இதற்கிணங்க இன்று நண்பகல் 12:11 மணியளவில் ஆடியகுளம், வேப்பங்குளம், பதவிய மற்றும் குச்சவெளி ஆகிய பிரதேசங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்கவுள்ளது. சர்வதேச நடவடிக்கைகள் இலங்கையின் பொருளாதாரத்தில் நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கியுள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வரும் இலங்கையின் பொருளாதாரத்துக்கு சமீபத்திய வெளிநாட்டு அதிர்ச்சிகளும் செயற்பாடுகளும் நிச்சயமற்ற தன்மையை உருவாக்குவதாக சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. உலகளாவிய தாக்கத்தை மதிப்பிடுவதற்கும் சர்வதேச நாணய நிதியம் ஆதரித்த திட்டத்தில் இலங்கை அதன் தாக்கத்தை எவ்வாறு குறைக்க முடியும் என்பதையும் மதிப்பிடுவதற்கு அதிக நேரம் தேவை என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் மூத்த தூதுக்குழு தலைவர் இவான் பபகர்ஜியா உள்ளிட்ட குழுவினரின் சமீபத்திய இலங்கை விஜயத்தை தொடர்ந்து வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில் இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதியால் ஆதரிக்கப்படும் இலங்கையின் சீர்திருத்த நிகழ்ச்சி நிரல் தொடர்ந்து பாராட்டத்தக்க முடிவுகளை தருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நெருக்கடி காலத்துக்கு பின்னர் 2024ஆம் ஆண்டில் பொருளாதார வளர்ச்சி 5% எட்டும் என்பது மகிழ்ச்சி அளிப்பதாக இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட சர்வதேச நாணய நிதிய குழு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றுவதே சமூகமயப்படுத்தப்பட்ட அரசியலுக்கு அடித்தளம் அமைக்கும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அரசியல் தளத்தின் அடிப்படை அலகுகளாக உள்ள உள்ளூராட்சி மன்றங்களை வென்றெடுப்பதன் மூலமே எமது மக்களின் அடிப்படை வாழ்வியலையும் அது சார்ந்த அபிவிருத்தி செயற்பாடுகளையும் கட்டமைக்க முடியும். அத்தகைய சமூகமயப்பட்ட அரசியலுக்கு அடித்தளம் அமைக்கக்கூடிய உள்ளூராட்சி மன்றங்களை இம்முறையும் இலங்கை தமிழரசுக் கட்சி கைப்பற்றுவதற்கான ஆணையை எமது மக்கள் வழங்குவார்கள் என்று நான் முழுமையாக நம்புகின்றேன் என தெரிவித்துள்ளார். உலகின் பிற பகுதிகளின் மீது தனது விருப்பத்தை திணிக்கும் பொருளாதார திறன் அமெரிக்காவிடம் இல்லை என்று முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க கூறியுள்ளார். 1950இல் அமெரிக்கா உலகின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 50% பங்கை கொண்டிருந்தது. இன்று அது 25 மட்டுமே உள்ளது. சீனா 19% மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் 13 திறனை கொண்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவின் அதிக கட்டணங்கள் கிழக்கு ஆசியாவிலிருந்து தெற்காசியா வரை ஆசியாவின் உற்பத்தி திறனை அளிக்க முயல்கின்றன. இது ஆஸ்திரேலியாவையும் பாதிக்கின்றது. அத்துடன் இந்தோ பசிபிக் மீதான நம்பிக்கை இழக்கப்பட்டுள்ளது. இது பிராந்தியத்தில் தைவானுக்கான ஆதரவையும் பலவீனப்படுத்தும் என்று ranil குறிப்பிட்டார். ஆசியாவில் குறைந்தது பல ஊதியம் பெறும் வேலையாட்கள் பாதிக்கப்படும். அதே நேரம் பொதுமக்களின் ஆதரவு இப்போது சீனாவை நோக்கி நகரும். உலகின் பல பகுதிகளில் சீனா வலுவாக உள்ளது. எனவே முழு உலகமும் பாதிக்கப்படும் போது சீனா அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்க இதுவே சிறந்த நேரம். எனவே அவர்கள் தனிமைப்படுத்தப்பட வேண்டியதில்லை. அமெரிக்காவுக்கு ஒரு பதிலை அந்த நாடு திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 2 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 28 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான மதிப்புள்ள தங்க நகைகளுடன் குறித்த பெண்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இருவரும் சவுதி அரேபியாவிலிருந்து இலங்கை வந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் கட்டுநாயக்க விமான நிலைய காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உக்ரைனுக்கு 5000 கோடி ரூபாய் மதிப்பிலான ராணுவ உதவிகளை ஐரோப்பிய நாடுகள் வழங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யா ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கு அழுத்தம் கொடுக்கும் விதமாக இந்த முடிவை எடுத்துள்ளதாக பிரித்தானியாவின் பாதுகாப்பு செயலாளர் ஜான் ஹீலி பகிரங்கமாக தெரிவித்துள்ளார். உதவியாக வழங்கப்பட்ட 5000 கோடியில் 3500 கோடி ரூபாவை பிரித்தானியா வழங்கியதாக கூறப்படுகிறது. எஞ்சிய தொகையை உக்ரைனுக்கான சர்வதேச நிதியின் மூலம் நோர்வே வழங்கியுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. 3 வருடங்களை கடக்கவும் தொடர்ந்தும் வரும் உக்ரைன் ரஷ்யா நாடுகளுக்கு இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முயற்சித்து வருகின்றார். இந்த நிலையில் உக்ரைனுக்கு 5000 கோடி ரூபாய் மதிப்பிலான ராணுவ உதவிகளை பிரித்தானியா தலைமையிலான உக்ரைனுக்கான சர்வதேச நிதியம் வழங்கியுள்ளது.
இத்துடன் Tamilwin காலைநேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.